வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நல்ல கருத்தை எடுத்து சொல்வது, குறிப்பாக வளரும் பருவத்தில் இருக்கும் சிறு பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி வளர்க்குறது. அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சின்ன கதை. ஒரு சிறுமி, ஒரு சின்ன பொண்ணு ஐஸ்கிரீம் கடைக்கு வந்தாள். அவளிடம் எட்டு ரூபாய் இருந்தது. அவளுக்கு மிகவும் பிடித்த ஐஸ்கிரீம் mango dueit. கடையில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்த அவளிடம் கடை சிப்பந்தி, அதாவது சர்விங் பண்ணுறவங்க வந்து என்ன வேணும்னு கேட்குறாங்க. mango dueit என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த கடையில் சர்வ் பண்ணுறவர் எட்டு ரூபா பாப்பான்னு சொல்கிறாங்க. எட்டு ரூபாயா, அதை விட கம்மியாக ஏதாவது இருக்குதான்னு கேட்குறா. அந்த சிப்பந்தி பல பெயர்களை வரிசையாக சொல்ல ஆறு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஐஸ்கிரீம் ஒன்றை வாங்கி கொண்டாள். பில் வந்தது. அந்த பில்லை அந்த டிப்ஸோடு சேர்த்து எட்டு ரூபாய் எடுத்து அந்த சிம்மி அந்த சிப்பந்திகிட்ட கொடுக்குறார். ஏம்மா, உங்கள்கிட்ட தான் எட்டு ரூபாய் இருக்குதே, நீ முதல்ல கேட்ட mango டூயட்டையே வாங்கி சாப்பிட்ருக்கலாமே என்ன அந்த சிப்பந்தி கேட்கும்போது, அப்படி நான் எட்டு ரூபாய்க்கு mango dueit எனக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கறதுக்கு காசு இருக்காதே என்ன பதில் சொல்லியிருக்கிறார் அந்த சிறுமி. இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் என்ன, எப்போதும் நம்மளை பற்றியே நினச்சிட்டு இல்லாமல் மற்றவங்கள பற்றியும் நம்ம கொஞ்சம் நினச்சோம்னா, அந்த பழக்கத்தை உருவாக்கி கொண்டோம் என்றால் நம்மை சுற்றி நல்லவர்கள் நிறையா இருப்பாங்க. வாழ்க வளமுடன்.